மனதில் உறுதி வேண்டும். இளம் தாய்மார்கள் அப்படின்னா குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு வருடம் ஆயிருக்கலாம், இல்லை 3 வருடத்துக்குள்ள இந்த நிலையில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுறதும், சில பேர் அந்த முயற்சியில் வெற்றி அடைந்த விஷயங்களும் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. என்னமோ தெரியல, இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதை தாங்குற சக்தி இல்லை, இளம் பெண்களுக்கு இதை தாங்குற சக்தி இல்லை. அம்மா பக்கத்தில் இருக்கலாம், அத்தை பக்கத்தில் இருக்கலாம், பாட்டி பக்கத்தில் இருக்கலாம், மருத்துவர் பக்கத்தில் இருக்கலாம், அல்லது ஒரு நர்ஸ்னு ஒரு நபரை பக்கத்தில் வைக்கலாம். என்னவாக இருந்தாலும் அந்த பெண் தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும், அந்த பெண் தான் அந்த குழந்தையோட இருந்தாகணும். தூக்கம் கெடுறது அப்படிங்கிறது மிக சாதாரணமான விஷயம். ஒரு காலம் இருந்தது, வீட்டில் வீடு நிறைய பெண்கள் இருந்தாங்க, வீடு நிறைய ஆண்கள் இருந்தாங்க. கேள்விப்பட்டால் இப்போ இருக்கக்கூடியவங்க நம்ப கூட மாட்டாங்க. அந்த வீட்டில் வந்து மாமியாராக இருக்கக்கூடிய அத்தையினுடைய கடைசி குழந்தையும் அவங்களுடைய முதல் பெண்ணுக்கும் குழந்தையும் அவங்க மருமகளுக்கும் குழந்தை 3 ஒரே நேரத்தில் பிறந்த வீடுகள்லாம் இருக்கு. யாரும் இதை பெருசாக எடுத்ததில்லை. சொல்லப்போனால் என்னுடைய குழந்தைக்கு எனக்கு பால் கொடுக்க முடியாமல் எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்னுடைய சகோதரியோ என்னுடைய அண்ணியோ என்னுடைய அத்தையோ யாரோ பால் கொடுத்து அந்த குழந்தை வளரும் அப்படிங்கிற காலகட்டங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாலாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி ஒரே மாதிரி கொடுக்க போகிறோம், வளர்ப்பு ஒரே மாதிரி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால பெண்ணுக்கு இயல்பாக தேவையான உடல் பயிற்சிகளை கூட நம்ம தராமல் விட்டுட்டோம். இருந்தது மாவடிக்கணுமா இருந்தது, கிணத்துல தண்ணி எடுக்கணுமா இருந்தது. உடல் ரீதியாக பெண் பல விதமான உடற்பயிற்சிகளுக்கு ஆட்படுத்தப்பட்ட அதுக்கு வேலைன்னு ஒரு பேர் சொல்லியிருந்தோம். இப்போ என்ன, கையில் ஒரு ஃபைலோ ஒரு நோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு வண்டியில் கிளம்பி நம்ம காலேஜுக்கு போகிறது, திரும்பி வருது, இதுக்குள்ளே வந்துட்டதுனால என்ன ஆயிடுச்சு, இந்த மிக சாதாரணமான வேதனைகளை கூட தாங்குற சக்தி உடலுக்கும் மனதுக்கும் இல்லாமல் போயிடுச்சு. எது வரைக்கும் இன்னொருத்தர் உதவி உங்களுக்கு கிடைக்கும்? குழந்தை பிறக்கிற வரைக்கும் சரி. நம்ம தான் சொல்லுவோம் தெரியுமா, கிராமங்களெல்லாம் சாதாரண வழக்காக சொல்லக்கூடியது, அழுதாலும் பிள்ளை அவ தானே பெத்தாகணும் அப்படின்னு. இது அழுதாலும் பிள்ளை அவளே பெற்றுக்கிறது இல்லை, அதுக்கப்புறம் வரக்கூடிய the emotional depressions which follow motherhood. Motherhood அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மையை பற்றி யார் எத்தனை அழகாக கவிதை புனைந்தாலும் சரி, motherhood is the most taxing thing in anybody's life. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில மிக மிக டிமாண்டிங்கான, அவகிட்ட இருக்கக்கூடிய கடைசி சொட்டு மன உறுதி வரைக்கும் கறந்தெடுத்துட்டு விடக்கூடிய ஒரு பணி அவளுக்கு இருக்கு, இயற்கை கொடுத்ததுன்னா தாய்மை தான். இதுக்கு மன ரீதியாக பெண்களை நம்ம தயார்படுத்தலை அப்படின்னா, இப்போ நான் பேசும்போது தொடங்கினேன் இல்லையா, அந்த அந்த ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போக வேண்டியிருக்கும். தற்கொலை முயற்சி. அம்மா பக்கத்துல இருந்தாலும் குழந்தைய எடுத்து கொடுத்தாலும் குழந்தை அழும்பொழுது யார் எடுத்து அந்த குழந்தைய பார்த்தாலும் சரி, தாயாக அந்த குழந்தைய நொந்து பெற்றவளால தூங்க முடியாது.
தூக்கம் கெடுற மாதிரி மிகப்பெரிய தண்டனை வேறு எதுவுமே கிடையாது. 2 நாள் தொடர்ச்சியாக தூக்கம் கெட்டதுன்னா 3வது நாள் உங்களுக்கு சாப்பாடு பிடிக்காது, உங்களுக்கு படபடப்பு ஏற்படும், உடம்பெல்லாம் சூடாகும், தலை சுத்துற மாதிரி இருக்கும், எல்லார் மீதும் வெறுப்பு வரும். இதை விட மிஞ்சின விஷயம் என்ன தெரியுமா? காரணமே இல்லாம யாரும் கோவப்படாம யாரும் உங்களை ஒரு கொடும் வார்த்தை சொல்லாம பொங்கி பொங்கி அழுக வரும். இதுக்கு தயாராக இருக்கணும். இதை நம்ம சொல்லணும். எல்லாரும் எதை பத்தி சொல்றோம்? குழந்தை வயிற்றுல இருக்கும்போது சரி இப்படி இருந்தா நீ உடனடியாக டாக்டர்கிட்ட போ, இப்படி இருந்தா டாக்டர்கிட்ட போ, இப்படி இருந்தா மருத்துவர்கிட்ட போ, உடனடியாக நம்ம பிரசவத்துக்கு பார்க்கணும், இதெல்லாம் சொல்றோமே தவிர இதை தாண்டி வரக்கூடிய மிக மிக சிரமமான காலகட்டம். ஆனா இது சிரமமான காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா சிரமமான காலகட்டம். பெண்ணினம் தோன்றிய காலம் தொட்டு எல்லா பெண்களும் கடந்து போன ஒரு விஷயம்தான். எனக்கு ஏற்படுறதுனால நான் மனமுதிர்ச்சியோடு அதற்காக தயாராக இல்லாததுனால இப்படி கலங்கி போயிட்டேன் அப்படிங்கிற அந்த பக்குவம் மட்டும் இளம் தாய்மார்களுக்கு வறுமையானால் ஏதோ சொன்ன ஒரு வார்த்தையை பெரிய விஷயமா எடுத்துட்டு தற்கொலையில இறங்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவங்களை கேள்விப்படும் போதோ இல்லை அப்படி ஒரு முயற்சி செஞ்சிருக்காங்க, இவங்களை என்ன பண்ணலாம், உங்களால ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் அப்படி கேட்கக்கூடிய நபர்கள்கிட்ட நான் சொல்லக்கூடியது இது மட்டும்தான். உளவியல் ரீதியாக ஒருத்தர் பேசி புரிய வச்சு அவங்க மனசை மாத்துறதுங்கிறது ஒரு கட்டம் வரைக்கும் தான் முடியும். மற்றபடி ஒரு சைக்காலஜிஸ்ட் அவருடைய கையையும் தாண்டி மருத்துவத்துல அதுக்காக படித்த psychiatrist who can treat you, அதற்காக மருந்து கொடுக்க முடியும், இந்த இமோஷனல் டிப்ரெஷன்லேருந்து வெளியில கொண்டு வர முடியும். அந்த மாதிரி ஒரு மருத்துவ ரீதியான உதவி இருக்கும் பொழுது தயவு செஞ்சு அதை அணுகிறதுக்கு கூச்சப்படாதீங்க. ஒரு பெண்ணாக உங்களுக்குள்ள மிகப்பெரிய பொறுப்பு இந்த ஒரு காலகட்டத்தை பற்றி, அதாவது தாய்மையில இருக்கக்கூடிய தாய்மையை பிரசவத்தை நோக்கி போகக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன அப்படின்னா விரலை கோத்துக்கிறது தான். விரலை கோத்துக்கிறதுன்னா நான் என்ன சொல்ல வரேன், இதை தாண்ட முடியும், இந்த தூக்கமின்மை மிக சாதாரணமானது, முதுகுவலி ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத முதுகுவலி இருக்கும், குழந்தைக்கு மடிஞ்சு உட்காந்து பால் கொடுக்கறதெல்லாம் முடியாத காரியமாக இருக்கும். இந்த முதுகுவலிங்கிறது சாதாரணம். இந்த சாதாரணம் அப்படின்னு சொன்னா நான் வலியை கொச்சப்படுத்தலை, சிரமப்படுத்தலை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு 10 நாள் தாண்டும் போது உங்களுடைய உடல்ல கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். குழந்தை பிறந்த அன்னைக்கு உங்க மனசு ஒரு மாதிரி இருக்கும், 30வது நாள் ஒரு மாதிரி இருக்கும், 60வது நாள் ஒரு மாதிரி இருக்கும், 6ஆம் மாசம் ஒரு மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும்? பக்கத்துல நின்று இதை நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த வலியினுடைய அனுபவமே இல்லாம நம்ம வளர்த்திருக்கக்கூடிய நம்மளுடைய செல்ல பெண்கள், எந்த ஏமாற்றத்தையுமே தாங்கக்கூடிய சக்தி கொடுக்காம நம்ம வளர்த்திருக்கக்கூடிய செல்ல பெண்கள் என்ன ஆறாங்க, தாய்மைக்குள்ள போய் இந்த மாதிரி இந்த டிமாண்ட்ஸ் ஆஃப் மதர்ஹுட்டை ஃபேஸ் பண்ணும்பொழுது, அதை எதிர்கொள்ளும் பொழுது தே பக்கிள் அண்டர் ப்ரெஷர். கதறி கதறி அழறதும், தேம்பி தேம்பி அழறதும், சாப்பிட பிடிக்காம இருக்கிறதும், ஒரு மாதிரி சோர்ந்து போய் உட்கார்றதும், தன்னை நினைச்சு தானே ஒரு கழிவிறக்கம், தன்னோட சுய பச்சாத்தாபம் மிகுந்து போறதும், இது எல்லாமே நகரப்புற பெண்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கு. இது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல நான் இருக்கேன். கிராமப்புற பெண்கள் எப்படியோ சமாளிச்சு போயிடுறாங்க. ஒருவேளை தாய்மையை பற்றி அவங்களுக்கு கற்பனைகள் அதிகம் இல்லையோ என்னமோ.
ஊடகங்கள் மூலமும் பத்திரிகைகள் மூலமும் ஏன் நாம சொல்லக்கூடிய நெட் அப்படின்னு சொல்றோமே, எல்லா தகவலையும் உங்களுக்கு தரக்கூடிய நெட், அதிலிருந்தும் பாதி பாதியாக சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு முழுமையாக அதை பத்தி எதுவும் தெரியாம பாதி உண்மையும் பாதி கற்பனையுமா சேர்த்து தாய்மையை பத்தி மிக கவர்ச்சிகரமாக அலங்காரமாக அழகான ஒரு ஓவியத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது தூக்கமின்மையும் பசியின்மையும் சோர்வும் களைப்பும் எரிச்சலும் தாய்மையின் நிழலாக வரக்கூடிய சில விஷயங்கள், இதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு வேணும். எங்கள் அம்மா தாங்கியிருக்கா, எங்கள் பாட்டி தாங்கியிருக்கா, இதுக்கு முன்னால் போன எல்லா பெண்களும் தாங்கியிருக்காங்க, யாரும் முழங்கால் மடிஞ்சு இதுக்கு கீழே தோல்வி அடையலை அப்படிங்கிற பாடத்தை நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது இல்லைன்னா நாம் செய்ய மிகப்பெரிய கடமையிலேருந்து நம்ம தவறி போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். எப்படி இந்த சின்ன நிகழ்வுகளெல்லாம் சந்தோஷமான அனுபவங்களாக ஏற்கணும். நாளைக்கு திரும்பி பார்க்கும்பொழுது இந்த குழந்தைகள் நம்ம மடியை விட்டு இறங்கி வெளியில உலகத்துல நடந்து போகும்போது அப்படியே அவங்க பின்னால பார்த்துட்டு நம்ம உட்காந்துட்டு இருப்போம் இல்லையா? அப்போ இதனுடைய ஆரம்ப நாட்கள், உறக்கம் இல்லாமல் நம்ம கழித்த அந்த நாட்கள், இந்த குழந்தை தூளியில சிணுங்கும் போதெல்லாம் நம்ம விழிச்செழுந்த நாட்கள், திரும்புறதுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் அதனுடைய டயப்பர் நனைஞ்சு நனைஞ்சு போயிடும், மறுபடியும் துணி மாற்றி மறுபடியும் தொடச்சி விட்டு மறுபடியும் துணி மாற்றி மறுபடியும் தொடச்சி விட்டு நம்ம சாப்பிட உட்காரும்போது குழந்தை அழும். எத்தனை விதமான சின்ன சின்ன, அது தியாகம்னு கூட சொல்லக்கூடாது, அது தியாகம்னு சொன்னால் அந்த கர்வம் வந்துடும். சின்ன சின்ன ஒரு அனுசரித்து நம்ம போனோம். ஒரு குழந்தை வரதுக்கு முன்னால் இருந்த நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய உடலும், குழந்தை வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய உடலும் நம்ம மனசும் இயற்கை எத்தனை அழகாக இதை பக்குவப்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு அதை அனுபவிக்க பழகினோன்னா, if only you know how to enjoy the problems of motherhood, அப்போது தாய்மை ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் கூட விழிப்போடு இருப்போம், கொஞ்சம் கூட இவங்ககிட்ட சொல்லுவோம். பட்டங்களும் பல்கலைக்கழகங்களும் சொல்லிக் கொடுக்காத ஒரு பாடத்தை தாய்மார்களாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களாலும் மட்டும்தான் தர முடியும். அதை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் உங்ககிட்ட இதை விண்ணப்பமாகவே வைக்கிறேன். அது மட்டும் முடியும் அப்படின்னா இளம் தாய்மார்கள் தற்கொலை முயற்சி அப்படின்னு பத்திரிகைகள்லையோ செவி வழி செய்தியாகவோ வராமல் நம்ம தவிர்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இனி இன்னொரு விஷயத்தை பற்றி பேசும்பொழுது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.